cricket வீரர்களே, ஐபிஎல் ஆட முடியலன்னு கவலையா? அப்போ சிபிஎல் ஆட வாங்க, கேஷ் பிரைஸும் வெல்லுங்க. மூணு லட்சம் வரை வெல்ல ஒரு சிறந்த போட்டி. வாருங்கள் இளைஞர்களே, உங்கள் எதிர்காலத்தை உருவாக்க எங்களுடன் இணையுங்கள். வந்தாச்சு நம்ம family group C P L Champions Premier League part two. ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுக்கும் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடனும், ஒற்றுமையுடன் வாழவும், உடல் ஆரோக்கியத்துடன் வாழவும், உங்கள் எதிர்காலத்தை சிறப்பாக அமைக்கவும் நம்ம ஃபேமிலி குரூப் நடத்தும் முப்பத்தி ரெண்டு அணிகள் கலந்து கொள்ளும் மாபெரும் tournament. Eight overs knock out match முறையில் மற்றும் ஃபைனல் மேட்ச் டென் ஓவர்ஸ். விளையாட்டுல சாதிக்க நினைக்கிற யங்ஸ்டர்ஸை ஊக்குவிக்கவும், போதை பழக்கத்துக்கு எதிராக விழிப்புணர்வுக்காகவும் விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்காக மாபெரும் cricket Tournament மலையரசு குப்பம் மோட்டுக்குழி கிரவுண்ட்ல மே செகண்ட், தேர்ட், ஃபோர்த் அன்னைக்கு மாசா அதிரடியா நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம கேஷ் பிரைஸ் ஆடியன்ஸ்க்கும் உண்டு. ஒரு கையில கேட்ச் பிடிங்க, ஒரு ஒரு கேட்சுக்கும் ஐநூறு ரூபாய் தரோங்க. அதிகமா ரன் எடுக்கிறவங்களுக்கும் விக்கெட் எடுக்கிறவங்களுக்கும் நல்லா ஆடுறவங்களுக்கும் உண்டு சிறப்பு கேஷ் பிரைஸ். சச்சின், தோனி மாதிரி ஹெலிகாப்டர் ஷாட் எல்லாம் அடிப்பீங்களா? அப்போ ஹேட்ரிக் சிக்ஸ் அடிச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவை வெல்லுங்க. செம்மையா பவுலிங் பண்ணுவீங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்களுக்கு. ஹாஃப் செஞ்சுரி போட்டீங்களா? அப்போ ஏழாயிரம் ரூபாய் உங்களுக்கு. டோர்னமெண்ட்லயே அதிக ரன் எடுத்தீங்கன்னா, அதிக விக்கெட் எடுத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்களுக்கு. வெற்றி பெறும் அணியோட சொந்த ஊரில் உங்க அரசு பள்ளிகளுக்கு இருபத்தைந்தாயிரம் மதிப்புள்ள ஸ்போர்ட்ஸ் மெட்டீரியல்ஸ் வழங்கப்படும். கலந்துக்கிற எல்லாருக்கும் உணவு, குடிநீர்னு அனைத்து வசதிகளும் மற்றும் ஃபர்ஸ்ட் எய்ட் உதவியும் இலவசமாக செய்து தரப்படும். உங்க cricket டீமை ரெஜிஸ்டர் பண்ணுங்க, வந்து cricket டை விளையாடுங்க. மே செகண்ட் அன்னைக்கு Tournament ஸ்டார்ட் ஆகுது. சோ உடனே உங்க டீமை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த டோர்னமெண்ட்ல ஜெயிக்கிறவங்களுக்கு ஆயிரக்கணக்கான ஒரு முன்னணியில பிரம்மாண்டமான மேடையில் மே தேர்ட்டீன்த் அன்று உங்களை ஆனர் செஞ்சு பரிசுகளுடன் டிராஃபி, மெடலும் வழங்கப்படும். உங்களுக்கான பிரைஸ் அமௌண்ட் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் முன்னாடி உங்களை பெருமிதப்படுத்துற விதமா வழங்கப்படும். நீங்கள் அனைவரும் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ கட்டாயமாக அழைத்து வரவும். ஆட ரெடியா? களத்துல சந்திக்கலாம் வாங்க.